நல்ல விஷயம். சொல்லுமா.
சார், அந்த ஆபரேஷன்
தீவிரவாதம், மதவாதம், இனவாதம் இவை மூன்றையும் வேறறுக்க வேண்டும் என்பதில் உறுதியான நம்பிக்கை இருப்பவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்லியது போல், நாடு என்று ஒன்று இருந்தால்தான் அதில் வீடு என்று ஒன்று இருக்க முடியும், வீடு என்று ஒன்று இருந்தால்தான் அதில் திண்ணையில் உட்கார்ந்து காவலர் காவலருக்கு என்று பேச முடியும். நாட்டின் ஒற்றுமைக்காக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு என்னாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆதரவு கரம் கொடுப்பார் என்பது இந்த சிந்தூர் ஆபரேஷனை வரவேற்றதிலிருந்து தெரிந்து கொள்ளும்.
சார், அதே மாதிரி இப்போ ஐந்தாவது ஆண்டு நடந்துட்டு ஸோ நம்ம வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா லாஸ்ட் டைம் வந்து எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வெறும் பதினைந்து சதவீதத்தை தான் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்றத சொல்றாரு.
கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்பது போல் அவர்கள் ஆட்சி காலத்தில் அறிவித்த திட்டங்கள், தேர்தல் அறிவிப்பில் அறிவித்தவை பல நிறைவேற்றப்படவில்லை. உதாரணத்திற்கு மகளிருக்கு மானிய விலையிலே ஸ்கூட்டி தருவோம் என்றார்கள், எங்கே கொடுத்தார்கள்? இப்படி பல பல திட்டங்களை கைவிட்ட ஆட்சி அந்த ஆட்சி. கடுமையான நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசுடைய ஓரவஞ்சனை, இவைகளெல்லாம் தாண்டி கல்விக்கு முதலிடமும் மருத்துவத்திற்கு முதலிடம் என்று இரு கண்களாக பாவித்து ஒட்டுமொத்த ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு நிர்வாக திறமையோடு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஓராண்டு காலம் அதற்குண்டான இடைவெளி இருக்கிறது. நிச்சயம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தன் சிந்தையை கொண்டு ஒன்றிய அரசு எவ்வளவு வஞ்சனை செய்தாலும் வெற்றிகரமாக அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி காட்டுவார். பொறுத்திருந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் எப்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைவர் பொறுப்பை ஏற்றதிலிருந்து எடப்பாடிக்கு தோல்வியை பரிசாக தந்து கொண்டிருக்கின்றாரோ, எப்படி எடப்பாடி தலைமை ஏற்ற பிறகு தொடர்ந்து அதிமுகவை தோல்வி என்ற பள்ளத்தாக்கிற்கு எடுத்து செல்கின்றாரோ, அதேபோல் அதிபாதாளத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக அழைத்துச் செல்வார் எடப்பாடி என்பதில் மாற்று கருத்து.
அந்த ராஜா இதை பற்றி கேட்கறாங்க.
ராஜாவை பற்றி பண்ண.
காலையில எங்கெல்லாம் இறையன்பர்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் செய்து தரப்படுகின்றதோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா தலையிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொன்ன அந்த மேற்கு மாம்பலத்தில் அமைந்திருக்கின்ற வடமதுரை கண்ணன் திருக்கோயில் பல ஆண்டுகளாக பக்தர்களுடைய தரிசனத்திற்கு உகந்த வகையில் இல்லை. சிதலமடைந்திருக்கின்ற அந்த திருக்கோயில் கிட்டத்தட்ட ஐந்தடி பள்ளத்திலே இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கையில் அந்த கோவிலை புனரமைப்பதற்கு அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம். அதற்கேற்ப திருக்கோயிலை முழுவதுமாக இடித்துவிட்டு புதிதாக கட்டுவதற்கு எஸ்எல்சி உயர்மட்ட குழுவிலே வைத்து தொல்லியல் துறையினுடைய மதிப்பீடு பெறப்பட்டு அதற்கு வரைபட ஒப்புதல் பெறப்பட்டு கலாவதி என்ற ஒருவர் மனமுவந்து இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் நன்கொடையாக அந்த திருக்கோயிலை கட்டுவதற்கு முறையாக மாநகராட்சி ஆணையர் நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை ஆணையருடைய ஒப்புதலை பெற்று அந்த திருக்கோயிலை புனரமைக்கின்ற பணியிலே இந்து சமய அறநிலைத்துறையும் கலாவதி என்ற மேற்கு மாம்பலத்தை சார்ந்த அந்த நன்கொடையாளரும் அந்த பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். பகலிலே இந்த கட்டுமானங்களை எடுக்கின்ற பணி இருந்தால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் இரவு நேரங்களில் அந்த திருக்கோயிலை இடிக்கின்ற பணி நடந்து கொண்டுள்ளது. எப்பொழுதுமே நல்லவை நடக்கின்ற நேரத்தை தடுக்கின்ற நோக்கம் கொண்ட பாரதிய ஜனதா சார்ந்தவர்கள் நேற்று அந்த பகுதிக்கு சென்று தேவையில்லாமல் உதவி ஆணையாளர் பாரதி ராஜாவோட வாக்குவாதம் செய்து அநாகரிகமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கிற நிலைமையை எடுத்து சொன்ன பிறகும் தகராறில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இருதரப்பும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயம் இந்து சமய அறநிலைத்துறை பொறுத்தளவில் எந்த விதமான விதிமீறலும் இல்லை. சட்டத்திற்குட்பட்டுத்தான் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் துவங்க இருக்கின்றது. இப்படிப்பட்ட மக்கள் நல பணிகளை, இறையன்பர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசுடைய நடவடிக்கைகளை எப்படியெல்லாம் சங்கி பரிவார கூட்டங்கள் தடுக்கின்றது என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தகுந்த பதிலடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அளிப்பார்கள்.
அது இடிக்கிறதுக்கு வந்து சான்றிதழ் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் அவங்க குறிப்பிட்டு.
அனைத்து அதற்குண்டான டாக்குமெண்ட்டுகளும் கையிலே இருக்கின்றது. காவல் நிலையத்திலும் அளி அளித்திருக்கின்றோம். திருக்கோயில் இடத்திலே இருக்கின்ற அந்த திருக்கோயிலை இடிப்பதற்குண்டான அனைத்து வழிமுறைகளையும் தொல்லியல் துறை அனுமதி, மண்டல குழு அனுமதி, வரைபட அனுமதி, அதே போல் உபயதாரர்களுக்கு உண்டான அனுமதி, அவர்கள் அந்த பணத்தை டெபாசிட் செய்வதற்குண்டான அந்த வழிமுறைகள் அனைத்தும் முறையாக பின்ப பின்பற்றப்பட்டிருக்கின்றன.
மா கார்பரேஷன்
எதற்கெடுத்தாலும் நீதிமன்றத்திற்கு செல்லுகின்ற இந்த கூட்டம் இதற்கும் நீதிமன்றத்திற்கு செல்லட்டும், எங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துக் கொள்வோம்.
அதே மாதிரி மாமன்றம்.
ராஜா தலைமையில் ஆர்ப்பாட்டமும் அறிவிச்சிருக்காங்க அந்த இடத்துல.
கையில் எதுவும் கிடைக்கல, வேற என்ன பண்ண, ஏதாவது ஒன்று வேணும் இல்லை. இந்த ஆட்சி செம்மையாக சீரோடும் சிறப்போடும் மணிப்பூர் போல் அல்லாமல் நிம்மதியான ஒரு அமைதியான சூழல் இருக்கிறது. இப்படி இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் என்று ஏதாவது ஒன்றை மையப்படுத்த வேண்டும் என்று இருக்கிறார்கள். அந்த பகுதியில் உள்ள மக்கள் தெளிவாக அறிவார்கள். இன்றைக்கு தினமலர் நாளிதழ் கூட இந்த திருக்கோயிலுடைய நிலையை பற்றி தெளிவாக விளக்கமாக எழுதியிருக்கின்றார்கள். அந்த தினமலருடைய விளக்கமே எச் ராஜாவுக்கு பதிலாக அமையும். இந்த விளக்கத்தை பார்த்த பிறகு அவர் இது போன்ற தேவையற்ற போராட்டத்தை கைவிட வேண்டும். அவர் போராட வேண்டும் என்று நினைத்தால் அதை எதிர்கொள்வதற்கு திராவிட மாடல் அரசு தயாராக இருக்கிறது.
திரு மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இன்னைக்கு துவங்கியிருக்கு. கள்ளழகர் இருக்குது. நம்ம எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்?
சிறப்பான ஏற்பாடு. காலையிலே எட்டு மணி ஆரம்பித்து எட்டரை மணிக்கு திருக்கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் பக்தர்களும் இறைவனும் இந்த வைபவம் மகிழ்ச்சியாக.
கோயில் பிரசாதங்கள்ல வந்து தவளை அந்த மாதிரி
ஏதாவது ஒரு இடத்தில் அப்படி தவறுகள் நடைபெறுகின்ற பொழுது அஜாக்கிரதையால் ஏற்படுகின்ற தவறாக தான் இருக்க முடிகிறது. அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்துக் எடுத்துக் கொள்ளப்படும். வருங்காலங்களில் இப்படிப்பட்ட இந்த சிறிய பிரச்சனைகள் கூட அஜாக்கிரதையால் ஏற்படக்கூடாது. அனைவருக்கும் அறிவுறுத்தப்படும். அது ஒதுங்கப்பட்ட
வட சென்னை வளரணும்னா திமுக தான் வளரும்னு தினமணியோட ஆசிரியர் சொல்லியிருக்காரு.
உண்மைதானே?
அது எப்படி
வடசென்னை யார் இதுவரையும் மேம்படுத்திருக்காங்க? இன்னைக்கு இருநூத்தி ஐம்பத்தி நாலு திட்டப்பணிகள், ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி ரூபாய் செலவில் அந்த மக்களுக்கு தேவையான கட்டமைப்பு, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சீரான கழிவுநீர் வெளியேற்றம், மருத்துவமனைகள், அதே போல் பூங்காக்கள், பள்ளிக்கூட கட்டிடங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் என்று மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அரசாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வட சென்னையை வாடா சென்னையாக்குவோம் என்ற உறுதியோடு மக்கள் பணியிலே இறங்கியிருக்கின்றார். அதில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது பணிகளை வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதற்கு தினம்தோறும் ஆய்வுகளை மேற்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் இந்த பணிகளை குறித்து தொடர் ஆய்விலே தொடர் கண்காணிப்பிலே இருக்கின்றார்கள். பணிகளை விரைவுபடுத்த இருக்கின்றோம். இதுவரையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகளில் எண்பது சதவீதம் அளவிற்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும்.